25 கோடி மதிப்பிலான 10 கிலோ எடை கொண்ட நவபாஷாண முருகர் சிலை மற்றும் 35 லட்சம் மதிப்புடைய யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கிருஷ்ணர் சிலை பறிமுதல். இரண்டு சிலைகளையும் ஓவியங்களையும் மத்திய வனவிலங்கு குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து இருவரை கைது செய்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சட்டவிரோதமாக நவபாஷாண சிலைகள் மற்றும் யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட சிலைகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மத்திய வனவிலங்கு குற்ற தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மத்திய வனவிலங்கு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் மத்திய வனவிலங்கு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த 3 நாட்களாக ஓசூர், கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் யானை தந்தத்தால் சட்டவிரோதமாக செய்யப்படும் சிலைகள் ஆங்காங்கே விற்கப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தொடர்ந்து தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது மத்திய வன விலங்கு குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் கார்த்திகேயன் தலைமையில் 3 பேர் திருவண்ணாமலை மாவட்டம் கண்டியாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் ராஜசேகர் ஆகிய இருவரை கையும் களவுமாக கைது செய்து திருவண்ணாமலை வனச்சரக அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடமிருந்து சுமார் 25 கோடி மதிப்பிலான 2 அடி உயரம் கொண்ட 10 கிலோ எடை கொண்ட நவபாஷாண முருகர் சிலையும் ரூபாய் 35 லட்சம் மதிப்பிலான யானை தந்தத்தால் செய்யப்பட்ட கிருஷ்ணர் சிலையும் பறிமுதல் செய்யப்பட்டது. தற்பொழுது முதற்கட்ட விசாரணையில் இவர்களுடைய கூட்டாளிகள் பெங்களூருவில் பதுங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சிலைகள் தீவிர ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கிருஷ்ணர் சிலை யானை தந்தத்தால் செய்யப்பட்டது என உறுதியானதும் கைது செய்யப்பட்ட இருவர் மீது வனத்துறை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்படுவார்கள் என வனத்துறையினர் தகவல் அளித்தனர். மேலும் நவபாஷாண சிலை குறித்து ஆய்வு செய்த பின்னரே முடிவு எடுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்தனர்.
ரொம்ப காமிங்க சார். நாங்கள் வேலை செய்கிற ஆளுங்க. நீங்கள் நாளைக்கு எங்கேயும்
ஆனா இரானா?
உங்களுக்கு நீங்கள் தான் ஒற்றுமையாக இருக்கணும்.
நிமிஷம்.
சார் போதும் சார், போதும் சார், போதும் போதும்.
Sir.